என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய் என்று சொல்லி கேள்வியோடு கூட முடிக்கின்ற வசனமாயிருக்கும். தன்னை திடப்படுத்தி கொள்ளுகின்ற ஒரு வசனமாயிருக்கும். பிரியமானவர்களே, எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நாற்பத்தி இரண்டாவது சங்கீதமும் நாற்பத்தி மூன்றாவது சங்கீதமும் ஒரே போல இருக்கிறது போல இருக்கும். ஏன்னா அந்த கடைசி வசனம் ரெண்டுத்திலையும் ஒரே வசனம் தான். என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய் என்று சொல்லி கேள்வியோடு கூட முடிக்கின்ற வசனமாயிருக்கும். தன்னை திடப்படுத்தி கொள்ளுகின்ற ஒரு வசனமாயிருக்கும். பிரியமானவர்களே, இந்த நாற்பத்தி மூன்றாவது சங்கீதத்திலே ஆனா ஒரு வித்தியாசம் இருக்கு. ஒரு ஒரு சிறிய சங்கீதம் தான், ஐந்து வசனம் நிறைந்த ஒரு சங்கீதம் தான். ஆனா அதுல ஒரு ஒரு வேலிட் கேள்வியை ஒரு கேள்வியை கேட்பார். பார்த்தீங்கன்னா முதலாவது வசனத்திலே, தேவனே நீர் என் நியாயத்தை விசாரித்து பக்தி இல்லாத ஜாதியாரோடு எனக்காக வழக்காடி சூதும் அநியாயமான மனுஷனுக்கு என்னை தப்புவியும். அங்க ஒரு சூழ்நிலைய தாவீது காண்பிக்கிறார். கடவுளே, நீங்க எனக்கு நியாயத்தை விசாரித்து பக்தி இல்லாத ஜாதியாரோடு எனக்காக நீங்க வழக்காடுங்க, சூதும் அநியாயமான மனுஷனுக்கு என்னை தப்புவியும். நம்ம சுத்தி இன்னைக்கு இந்த கூட்டம் இருக்கலாம், உங்களை சுத்தி இருக்கலாம் பிரியமானவர்களே, என்னை சுத்தி இருக்கலாம். ஒருவேளை நம்முடைய வீட்டிலே நம்முடைய சொந்தக்காரங்க மத்தியிலே பக்தி இல்லாத ஜன கூட்டம் இருக்கக்கூடும். அது இல்லை, சரி வேலைக்கு போனா அந்த இடத்துல பக்தி இல்லாத ஒரு ஜனக்கூட்டம் இருக்கத்தான் செய்யும். இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில இருக்கக்கூடும். இந்த பக்தி இல்லாத ஜனக்கூட்டம் என்ன செய்வாங்கன்னா அநியாயத்தை நமக்கு செய்வாங்க. ஆனா ஆண்டவர் தான் நம்ம நமக்காக வழக்காட வேண்டும். நம்மால வழக்கெல்லாம் ஆட முடியாது பிரியமானவர்களே. ஏன்னா ஆபிரகாமை எடுத்துக்கொள்ளுங்களேன். ஆபிரகாமுக்கும் லோத்தும் அங்கே வெளியே வரும்போது ஒரு சின்ன ஒரு ஆர்கியூமெண்ட் ஆரம்பிக்கும். அப்ப சொல்லுவார் லோத்தினிடத்துல, நீ பாரு, உனக்கு எது வேணுமோ நீ எடுத்துட்டு போ, எனக்கு வேண்டியதை கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி. அப்படி ஆபிரகாமை போல ஒரு விசுவாசம் உள்ளவர்களாய் நாம இருக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நாம ஆர்கியூ பண்ணி ஆர்கியூ பண்ணி நம்ம தாங்க டயர்டாயிடுவோம். இன்னைக்கு உங்களுக்காக கடவுள் பக்தி இல்லாதவர்களிடத்திலே வழக்காடி எனக்கு சூதும் அநியாயமுமான மனுஷனுக்கு நம்மை தப்புவிப்பார் என்று சொல்லி. அப்ப நாம என்ன செய்வோம்னு பார்க்கும்போது மூன்றாவது வசனத்திலே, உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பியருளும், அவைகள் என்னை நடத்தி உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக.
அப்ப நம்ம அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு எங்க தெரியுமா போவோம்? அவருடைய வாசஸ்தலத்துக்கும் அவருடைய பரிசுத்த பர்வதத்துக்கும் சென்று அங்கே துதிப்பாடல்கள் பாடிக்கொண்டிருப்போம். ஏன் தெரியுங்களா? எப்படி தெரியுங்களா? ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய வெளிச்சத்தையும் அவருடைய சத்தியத்தையும் அனுப்புவார். இந்த வெளிச்சம் என்று சொல்லும் பொழுது பிரியமானவர்களே, நானே உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்ததான வசனம் நமக்கு தெரியும். நம்மை நடத்துவார் பிரியமானவர்களே. இந்த வெளிச்சம் என்பது நம்ம வாழ்க்கையிலே நம்முடைய சூழலிலே இருக்கக்கூடிய இருளை முழுங்கக்கூடியதாய் இருக்கும். அது விழுங்கி சத்தியம், அதுவே நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கார். அவர் வழி காட்டுவார். இந்த சத்தியம் நமக்கு வழிகாட்டும். இந்த சத்தியத்திலே விடுதலையாக்கும். நம்மை கொண்டு சென்று ஆண்டவருடைய பரிசுத்த பர்வதத்திற்கும் ஆண்டவருடைய ஆலயத்துக்கும் சென்று நாம் துதிப்பாடலை பாடுவோம். ஏனென்றால் அவர் அநியாயமுள்ள மக்களிடத்திலிருந்து நம்மை மீட்டு கொண்டார். பக்தி இல்லாத ஜாதியாரிடத்திலிருந்து நமக்காக வழக்காடி நமக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். இந்த ஒரு மகிழ்ச்சியோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இப்போதும் கூட எங்களுக்காக வழக்காடி, பக்தி இல்லாதவர்கள் மத்தியிலே எங்களுக்காக வழக்காடி, ஆண்டவரே அநியாயம் செய்கிற கூட்டத்தின் மத்தியிலே கர்த்தாவே எங்களுக்கு கா எங்களுக்கு நீர் வழியை காண்பித்து வெளிச்சத்தை கொடுத்து எங்கள் வாழ்க்கையை நடத்தப் போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். என்றென்றும் உமக்கு துதித்து நாங்கள் ஜெயமெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.